வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வாரம் இல்லாத ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சின்னா அது இந்த நிகழ்ச்சியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரேன். அப்படி என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம யாழினி இருக்காங்களோ அவங்க இருந்து பீதியில் ஒரு பக்கம் கதிகலங்கின்னு இருக்காங்க. மறுபக்கம் இந்த அமுதா இருந்து எப்படியாவது இவளை மாட்டிய உடனே இவளை ஒரே இந்த வீட்டை விட்டு துரத்தணும், இவ கதையை முடிக்கணும், அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் அடிச்சு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டம் தீட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேருக்குள்ள மத்தியில மாட்டிக்கிட்டு நம்ம இனியா ஒரு பக்கம் திருதுன்னு முழிக்கிறாங்க. என்னடா நம்ம பண்றது, எப்படியாவது எதனா ஒன்று பண்ணி இவங்க பிரச்சனையை தீர்த்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு நினைச்சா பிரச்சனையும் ஒரு பக்கம் தீர மாட்டேங்குது, இதுக்கு ஒரு சொல்யூஷனும் கிடைக்க மாட்டேங்குது, என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல நல்லதே எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்துல கரெக்டாக நம்ம தலைவி மாயா இருக்காங்களா, அவங்க வந்து கரெக்டாக அந்த காசி கொலை கேஸில் இருக்கல அதில் கையும் களவுமா மாட்டினாங்க. அதனால கரெக்டாக அவங்கள அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டு கூட்டின்னு போகிறாங்க. யாருன்னு சொல்றது நம்ம விக்ரம். விக்ரம் நீ தேவையில்லாமல் தப்பு பண்ணிருக்க, என்ன கொஞ்ச நேரத்தில் உன் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிட்டு போன வரும், அந்த சமயத்தில் நீயா வாண்டடா என்ன ரிலீஸ் பண்ணி விடுவ, அப்போ தெரியும்டா அந்த மாயாவோட மாசு, என் பொண்டாட்டியை என் குழந்தை யாராக இருந்தாலும் சரி சட்டத்துக்கு முன்னாடி நான் யாருக்கும் அடி பண்ணிய மாட்டேன், யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே நீதி தான், அவங்கள நான் காப்பாற்றுறதுக்கோசரம் உன்னை வெளியே விட்டா நிறைய பேரோட வாழ்க்கை சீரழிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீ கொலை பண்ணியிருக்க, அதுக்கெல்லாம் யார் தண்டனை ஏற்றுப்பா, நான் எப்பவுமே நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் அப்படின்ற மாதிரி ஆளு நானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் செம டென்ஷன் ஆயிடுறாப்புல, என்னடா இது வாழ்க்கை, என்னடா இது போடாடே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிட்டு போயிட்டுனா அந்த யாரு சொல்லிட்டு வக்கீலுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் தாங்க. மாசா ரோஜா சீரியலில் கலகி நின்றுட்டு எல்லாத்தையும் அப்படியே சும்மா தட்டி தூக்கிட்டு எல்லாரையும் அடித்து தூக்கி தள்ளிட்டு பாரதி கண்ணம்மாவுக்கும் போயிட்டு அங்கேயும் ஒரு பக்கம் அப்படியே அட்டுழியம் பண்ணிட்டு வேற லெவலில் ஒரு பக்கம் கெத்து மாஸ் காட்டுனாரு. இப்போ திரும்பவும் நம்ம எல்லாரோட பார்வைக்காகவும் இனியா தொடரில் வராரு. வர்றதோட மட்டும் இல்லாமல் அதில் வந்து வேற லெவலில் மாஸ் என்ட்ரி ஒரு பக்கம் லாயராக திருப்பி வராரு. அங்கே வாதாடுற விதத்தை பார்க்கணுமே, அடடடா அசந்து போயிடுறாங்க எல்லாருமே. ஒரு பக்கம் நம்ம மாயாவுக்கு அப்படியே சும்மா கதி கலங்குது, என்னடா இவன் பேசுறான், என்னடா இவன் சொல்றான், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, எல்லாமே உண்மையாக தான் இருக்கு, ஆமா சார் ஆமா சார்னு சொல்லிட்டு தலையாட்ட உடனே உங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குற மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆயுள் தண்டனை போட மாயாதான் ஒரு பக்கம் அழுறா கதறி கதறி, ஐயோ சாமியே என்னை விட்டுருங்க, நான் எதுவும் பண்ணலைங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழறா. நீ கதறி கதறி அழலாம் சரி, உருண்டு உருண்டு அழலாம் சரி, அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, கொடுத்தது கொடுத்தாச்சு, அப்பா வாயில என்ன வச்சிருந்தா சும்மா தானே உக்காந்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பார்க்கணுமே நம்ம விக்ரமை பார்க்க, விக்ரம் வந்து நான் இல்லப்பா இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சைலண்டாக ஓரம் ஒதுங்கிறாரு. சரி, இப்படி ஒரு பக்கம் தருணை போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஜெயிலர் இருக்கான்ல அவனுக்கும் ஒரு பக்கம் சரியான தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஜெயிலருக்கு அப்படியே சும்மா என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம அவர் ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காரு. ஐயோ என்னடா இது, இந்த மாயாவால நானும் இப்போ மாட்டேனே, வேலைக்கும் உழ வச்சு விட்டா அவ கொடுத்த 5 லட்சத்துக்கு 6 லட்சத்துக்கு ஆசைப்பட்டு இப்போ லைஃப் லாங் வந்த சம்பளத்தை வீணா போகட்டனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கதறி கதறி அழுதுன்னு இருக்காரு. இந்த சமயத்தில் நம்ம விக்ரம் ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு. தம்பி ஜெயிலரு, நீ எல்லாம் உண்மையை ஒத்துக்கோ, எல்லாத்தையும் நீ செஞ்சேன்னு திருந்திரு, நீ நிரபராதின்னு சொல்லிட்டு நான் உன்னை வெளியே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும். மறுபக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.